ஓம் அகத்தீசாய நம. ஓம் ஸ்ரீ காக புஜன்ற தேவாய நம. ஓம் சரவணபவாய நம. தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. மகான் காக புஜண்ட மகரிஷியின் ஜீவநாடி நூலிலிருந்து அடியவர் கித்தேஷ்குமார் எனும் மகன் தனக்கு ஆசி விளக்கம். இரு நிலைக்கும் அப்பாலே ஏகியுள்ள இறைவன் திருபாதமதை பணிந்து போற்றி குருவாக நின்று காக புஜண்ட மகரிஷியானும் கூறிடுவேன். கித்தேஷ்குமார் எனும் மகன் தனக்கு ஜீவ ஏட்டில் ஆசி விளக்கம். மகன் தனக்கு பிறவி தொடர்புள்ள குரு விஜயகுமார் வழிகாட்ட இனிதே ஆசி உரைப்பேன். அப்பனே, புனர்பூச நட்சத்திரம் கடகராசி வந்து பிறந்த மகனே, வளங்கள் காண ஆசி உண்டு. ஆசி பெற்ற மகனே, நீ செய்து வரும் தூசு துணிமணி வகை சார்பு ஜீவனம் மகன் உனக்கு சிறப்பு கொள்ள பரிபூரண ஆசி உண்டு. நடப்பது அட்டமகாலம். அன்னதனால் சில மந்தமும் குழப்பம் சலனம். ஆன்மீக ஞான வழி வந்தும் மகன் தனக்கு முழுமைப்பட திடமில்லா வண்ணம் அச்சமும் பயமும் சில சங்கடங்களும் பற்றக்கூடும். மகனே, அனைத்து சோடைகளும் நீங்கி என் மகன் நீ பாதுகாப்புற புஜண்டன் என் பரிபூரண ஆசி உண்டு. ஆசி பெற்ற மகனே, அட்டமும் கடக்க ஆண்டாண்ட ஏற்றங்கூடி ஆயுளுக்கும் வளங்காண்பாய். காரிய வெற்றிக்கும் மனபலத்துக்கும் தேகதிடம் பெறவும் ஆயுள் பல பெறவும் புஜண்டன் என் பரிபூரண ஆசி உண்டு. மகனே, வழிகாட்டிய நல் ஆதிசக்தி மைந்தனா விஜயகுமார் அன்னவனின் பிறவி தொடர்புள்ள ரகசியங்கள் கேட்க மகன் உனக்கு அவனோடு தொடர்பு கொண்ட ஒரு பிறவியின் சூட்சமத்தையும் இவை பிறவியில் அன்னவன் வழி மகன் நீ தொடரக்கூடிய தொண்டு பணி குறித்தும் புஜண்டன் யான் ஆசிதனை உரைப்பேன். அப்பனே, உமது மூணாவது பிறவியில் மகன் நீ கிருஷ்ணங்கோயில் எனும் சிற்றூரில் மகன் நீ சைவ குடும்பத்தில் பிறந்து வளர்ந்து அந்த பிறவியில் கலைகள் பல பயின்று தேறி மகன் உன் குடும்பமே இறைநாட்டம் உள்ள குடும்பம் என்பதாலே உந்தனுக்கு இளமை தொட்டு இறைநாட்டம் வர பல்வேறு உயர் நூல்களை கற்று தேறியும் மகன் நீ ஞான சூட்சுமங்களை அறிய வண்ணம் பல நூல்களை படித்தும் ஆனாலும் தெளிவு கிட்டா வண்ணம் மகன் நீ வளர்ந்து வாலிபத்தில் குருமார்களை தேடி அலையுங்காலம் உத்தமன் நீ சதுரகிரி பொதிகை என பல மலைகள் சுற்றி வந்தாலும் நல்ல குரு கிடைக்காத வண்ணம் மனம் கலங்கி நிற்கும்போது உத்தமன் உன் நிலை கண்டு அவ்வழி சாதுவாக தெரிந்த அந்த குருவும் உன்னை நாடி உன் கரந்தொட்டு உந்தனை பற்றிய சூட்சமம் பல அருளில் சொல்லி மகன் உன்னை தேற்றுங்காலம் மகன் நீ அன்னவர் கரம் பிடித்து நீங்களே எந்தன் குரு என சரணாகதி கொண்டு தீட்சை ஆசி பெறும்போது இந்தவித நிகழ்வெல்லாம் மகனே உந்தனுக்கு பொதிகைமலை அடிவாரத்தில் நிகழ, அப்போ மகன் நீ மனம் தேறி அகத்தியனே வந்து அருளியதாக முழுமை கண்டு அவர் வழி தீட்சை ஆசி ஏற்று அவர் சொன்ன உபதேச முறைகளை பின்பற்றி அடியவன் நீ அவை பிறவி மீண்டும் சந்திக்க வாய்ப்பும் நல்ல ஆசையும் நல்குங்கள் என்று கேட்கும்போது அன்னவரும், மகனே, இந்த சூழலில் உன்னை மீட்க வேண்டியது என் கடமை, அகத்தியன் உத்தரவே அது, அன்னதனால் உன்னை சந்தித்துள்ளேன், அன்னதனால் என் மகன் நீ திரும்ப அகத்திய மகரிஷியே அனுமதி தருங்காலம் நாம் சந்திப்போம் என்று கூறி சென்றுவிட, அதன் பின்னே மகன் நீ மனம் அமைதி கொண்டு முழுமையடைந்து நூல்களை எல்லாம் கடந்து குரு அன்னவர் உபதேசித்த வழி பூஜாவும் அனுஷ்டானங்களும் கடைபிடித்து திருமணங்கண்டு இல்லற கடமையாற்றி தர்ம வழிகளில் நடந்து அந்த பிறவி முடித்துள்ளார். இரண்டொரு பிறவி தாண்டி இந்த கடைபிறவியில் அகத்தீசனே அனுமதிக்க புஜண்டன் யான் இந்த சூட்சமத்தை வாக்காக உமக்கு தருகின்றேன். அப்பனே, அந்த பிறவி தொடர்புள்ள சாதுதான் குருவுதான் இந்த பிறவிக்கு மகனே ஆதிசக்தியின் மைந்தனாகவும் அகத்தீசனின் அருள் பெற்றவனாகவும் இவை பிறவியில் மகனவன் உயர்வுபட இந்த காலகட்டங்களில் வருகை இளமை நாம சீடனாக விஜயகுமாராக மகனே ஓங்கார குடில் படைத்து மகாபூஜையும் வழிபாடும் தர்மமும் தொடர்பவன். அவன் தொடர்பு அகத்தியன் உத்தரவால் கிட்டியுள்ளது. அன்னதனால் அவன் உந்தனுக்கு முற்பிறவி தொடர்புள்ள குருவாகும். அன்னவனைக் கண்டு அவன் வழி மகனே உயர்கனி தட்சணை இடைதானிய வஸ்திரம் வைத்து தானமேந்து தீட்சை ஏற்றுக்கொள். இதனோடு மகன் நீ அவன் மூலம் நடக்கின்ற இனிவருங்காலம் தர்ம பணிகளில் அன்னவனோடு இசைந்து இணைந்து தொடர்பு கொண்டு தொடர்தொண்டு இந்த பிறவியில் புரிய மகன் உனக்கு அனுமதியும் ஆசையும் உண்டு உண்டு. இவ்வித குரு தொடர்பின் மூலம் மனபலம் தேகபலம் ஐயம் இல்லாத வண்ணம் தெளிவுதிடம் ஞானங்கூடி ஆண்டாண்டாய் ஏற்றங்கண்டு தொழில் தன வளமோடு தனவான் பட்ட நற்பேறுபட ஞானவானாகவும் சிறந்து இறைநிலையில் நீ எண்ணுகின்ற வண்ணம் இரண்டரக் கலந்து பரிபூரணத்துவமும் தெளிவு திடமும் ஞானமும் இனி பிறவா பெரும்பேற்றுக்குண்டான மூப்பு நரைதிரை இல்லாத வண்ண உயர்நிலை கண்டடைய மகன் உந்தனுக்கு புஜண்டன் என் பரிபூரண ஆசி உண்டு. புஜண்டன் உத்தரவாய் குரு கண்டு ஆசி தீட்சை ஏற்று அப்பனே பிற பலன்கள் தொடர்ந்து கேட்க புஜண்டன் யான் உமக்கு தொடர்ந்துரைப்பேன். புஜண்ட மகரிஷியான அருளிய ஜீவ ஏட்டில் ஆசி விளக்கம் முற்றும் முற்றே. சுபம்.